மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறையில் இருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கஞ்சாநகரம் என்கிற சிற்றூரில் அமைந்துள்ள காத்திர சுந்தரேஸ்வரர் கோவில் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவிலாகும். இந்த கோவிலில் முருகப்பெருமான் பிறந்ததாக கருதப்படுகிறது. இருபத்தேழு நட்சத்திரங்களில் மூன்றாவது உள்ளது கார்த்திகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் முதல் பாதம் மேஷராசியில் அமைந்துள்ளது. கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தாராள மற்றும் உறுதியான மனம் கொண்டவர்கள். இவர்கள் துணிச்சல் மிக்கவர்கள். அதன் காரணமாக இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்களை தயாரிப்பதில் ஈடுபடுவார்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களை சுற்றியுள்ளவர்களின் மனம் புண்படும்படி நடந்து கொள்ள மாட்டார்கள். இவர்கள் புத்திசாலித்தனம் மிக்கவர்கள். இவர்களின் கோபம் சட்டென மறைந்துவிடும். இருப்பினும் எவரையும் பழிவாங்க வேண்டும் என நினைக்க மாட்டார்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் காத்திர சுந்தரேஸ்வரர் கோவிலில் அருள் பாலித்து வரும் துங்கபாலஸ்தான அம்பிகையை வெள்ளிக்கிழமை மற்றும் கார்த்திகை நட்சத்திர நாளில் வழிபட வேண்டும். அப்போது அம்பிகையின் கையில் உள்ள கிளியை தரிசனம் செய்தால் மன வாழ்க்கை சிறப்பாக அமையும். திருமண தடை உள்ள கார்த்திகை நட்சத்திர பெண்கள் துங்கபத்ரா நதியின் தீர்த்தத்தால் இந்த கோவிலில் உள்ள அம்மனுக்கு அபிஷேகம் செய்தும் சுமங்கலி பூஜை செய்தும் வழிபட்டால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது இறையன்பர்களின் நம்பிக்கை. சிவபெருமான் இந்த கோவிலில் சுயம்பு மூர்த்தியாக மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். மதுரை மீனாட்சியைப் போலவே இங்குள்ள துங்கபாலஸ்தான அம்பிகை கையில் கிளி ஏந்தி அருள் பாலிக்கிறார். அத்துடன் நீலோத்பவ மலர் சங்குக்கரம் ஏந்தியும் அருள் பாலிக்கிறார். சிவபெருமானே கிளி வடிவில் அம்மனின் இடது தோளில் அமர்ந்திருப்பதாக இந்த கோவில் வரலாறு கூறுகிறது. இந்த கிளி வேதமோதும் கிளியாகும். துங்கபாலஸ்தான அம்பிகையை வியாசரும் சுகபிரம மகரிஷியும் வழிபட்டு உள்ளனர். இங்கு வந்து வழிபடுபவர்கள் விரைவில் செல்வந்தர்கள் ஆகிவிடுவார்களாம். கார்த்திகை நட்சத்திரம் சூரியனின் ஆதிக்கத்தில் அமைந்துள்ளது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கார்த்திகேயன் மற்றும் சூரியனை வழிபட்டு வருவதன் மூலம் வாழ்வில் மேன்மை அடையலாம். கார்த்திகை நட்சத்திர குறியீடுகளாக கூர்மையான முனையுள்ள ஒரு கோடாரி, கத்தி, கற்றை, வாள், தீச்சுவாலை ஆகியவை உள்ளன. இந்த குறியீடுகளை தினமும் பார்த்து வந்தால் நற்செயல்களில் தடைகள் விலகி விரைவில் வெற்றி கூடும். கார்த்திகை நட்சத்திர விலங்காக பெண் ஆடும், நட்சத்திர பறவைகளாக குருவி, மயில் ஆகியவையும் உள்ளன. இவற்றையோ இவற்றின் படங்களையோ அடிக்கடி பார்த்து வந்தாலும் வெற்றி கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ஓம் அக்னி தேவசிய விதமகே சுப்பிரமணியசிய தீமகி தன்னோ சண்முக பிரசோதயாத் என்கிற இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் அதிகாலையில் பதினோரு முறை சொல்லி வந்தால் நற்பலன்கள் விரைவாக கிட்டும், வாழ்க்கை வளம் பெறும்.
இந்த காத்திர சுந்தரேஸ்வரர் கிருத்திகா நட்சத்திர பரிகார ஸ்தலம். இன்னைக்கு சுவாமி தரிசனம் பண்ண என்ன விசேஷம் என்று கேட்டால், கடன் நிவர்த்தியாகும், திருமண தடை நீங்கி திருமணமாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செல்வம் கிட்டும். சுவாமியும் கண்ணில் தீப்பொறியாக வந்து அது சுப்பிரமணிய சுவாமி உருவானார் என்ற ஐதீகம் பிரபு. அது அம்பாளுக்கு பக்கத்திலே இருக்கார். ரொம்ப விசேஷம். துங்கபத்ரா நதி என்று சொல்லும்போது சமஸ்கிருத பெயராக இருக்கிறது. அதே போல் துங்கபால சம்பிகா என்பது அம்பாளுடைய பெயரை வந்து பற்றாத பால் நிறைந்த அன்பு உள்ளம் கொண்ட தாயாக எல்லாருக்கும் விளங்கி தாயாராக இருந்து எல்லாருக்கும் அருள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.